அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அன்பு அருளும் உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது சிறந்த முன்னுரிமை யாருக்கு? அருமையான நேயர் பெருமக்களே, நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு தானே நம்ம முன்னுரிமை கொடுப்போம். நம்முடைய அண்ணன் பிள்ளைகளுக்கோ நம்ம தம்பி பிள்ளைகளுக்கோ முன்னுரிமை கொடுப்பதை நாம் பார்க்கிறோமா? கிடையாது. ஒரு ரமதானுடைய நிகழ்ச்சி வருகிறது, அல்லது ஒரு பக்ரீத், அது ஏதாவது ஒரு பண்டிகைகள் வருகிறது, ஏதாவது ஏதாவது ஒரு விசேஷம் வருகிறதுன்னு வைத்துக்கொள்வோமே. முதன்மையாக நம்ம என்ன நினைப்போம்? நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு அழகான ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்கணும், அல்லது நம்முடைய மனைவிக்கு நல்ல ஒரு ஆடையை வாங்கி கொடுக்கணும், அல்லது நமக்கே ஒரு நல்ல ஆடையை வாங்கி கொள்ளணும். அப்போது நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களை பார்க்காமல் தமது குடும்பத்தை பார்க்கிறோம். ஆனால் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் பொது நிதியிலிருந்து தேவையுடையவர்கள் யார் யார் என்பதை தெரிந்து அவர்களுக்கு உண்டான நிலைகளை அறிந்து, ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும் அல்லவா? குடும்பத்தினுடைய தேவைகள், ஒருவருக்கு பத்தாயிரம் ரூபா தேவைப்படும், ஒருவருக்கு இருபதனாயிரம் தேவைப்படும், ஒருவருக்கு ஒரு லட்ச ரூபா தேவைப்படலாம். அப்போது அரசாங்க நிதியிலிருந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவ்வளவு நிதி தேவை என்பதை அறிந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பங்கு வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மூவாயிரம் வெள்ளி காசுகளை கொடுக்குறாங்க. அவர்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய உசாமா ரதியல்லாஹு அவங்களுக்கு நாலாயிரம் பொற்காசுகளை கொடுக்குறாங்க. அப்போ அப்துல்லா ரதியல்லாஹு அவங்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் ரதியல்லாஹு அவங்களிடத்துல போய் கேட்குறாங்க, ஒசாமாவுக்கு நீங்கள் நாலாயிரம் வெள்ளி காசுகளை கொடுத்துருக்குறீங்க, எனக்கு நீங்கள் வெறும் முள்ளி முன்னு மூவாயிரம் வெள்ளி காசு தானே கொடுத்துருக்குறீங்க, நான் உங்களுடைய மகனாக இருக்கிறேன் அல்லவா? உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள், அவர்களுடைய மகனுக்கு குறைவாக பொது நிதியிலிருந்து உதவியாக கொடுக்கிறார்கள். உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான்காயிரம் வெள்ளி காசுகளை கொடுக்கிற பொழுது அப்துல்லா ரதியல்லாஹு அவங்க தன்னுடைய தந்தையார் இடத்துல போய் கேள்வி கேட்குறாங்க. அப்போது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், உசாமா ரதியல்லாஹு அவங்களுக்கு நான் ஏன் நாலாயிரம் திருகம் காசு கொடுத்தேன் தெரியுமா? நாலாயிரம் பொற்காசுகள் நான் ஏன் கொடுத்தேன் தெரியுமா? உன் தந்தையை விட, அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹுவிடத்துல சொல்லுவாங்க, உன் தந்தை உமர், இந்த உமரை விட அவரின் தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகவும் நேசத்திற்குரியவராக இருந்தார்.
உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தந்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகுந்த ஒரு அன்பை காட்டக்கூடியவராக இருந்தார்கள். ஆகையினால நபி அவர்கள் நேசித்த மனிதராக இருக்கிறாரே, நபி அவர்கள் நேசித்த மனிதருடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கிறார்களே, ஆகையினால நமக்குண்டான தேவைகளை குறைத்து கொண்டு அவர்களுக்குண்டான தேவைகள் அதிகமாக இருப்பதனால அவங்களுக்கு கொஞ்சம் நிறையா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு மட்டும் இல்லாமல் உன் தந்தையை விட அவரின் தந்தை நபி அவர்களுக்கு பிரியமானவராகவும், அதே சமயத்தில் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உன்னை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நேசத்திற்குரியவராகவும் இருந்தார். ஆகையினால நபி அவர்கள் நேசித்த ஒரு குடும்பத்திற்கு தேவை ஏற்படுகிற பொழுது நம்மை பார்க்காமல் அவரை பார்த்து அவருக்குண்டான தேவைகளை நிறைவேற்றி தருவதனுடைய விஷயத்திலே நான் முன்னுரிமை வழங்குகிறேன். என்னுடைய சிறந்த முன்னுரிமை என்பது இதுவாகத்தான் இருக்கிறது. நாம் நம்முடைய தேவைகளை சுருக்கி கொள்ளலாம், அவர்களுடைய தேவையை நாம் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தர வேண்டும் என்பதைத்தான் பார்க்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் நேசிக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவராக இருந்தார்கள். அவர்களின் தோழர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நானும் நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்ற ஆசைப்படுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக பார்க்க முடிகிறது. ஆகையினால நாம் நல்ல முறையில் வாழ வேண்டும், தவறல்ல. அதே நேரத்திலே நம்மை சார்ந்திருப்பவர்களுக்கும் நாம் உதவியாக இருக்க வேண்டும். அத்தகைய நற்பண்பிற்குரியவர்களாய் இறைவன் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.